அண்ணாமலை செய்து கொண்டிருந்த வேலையை இங்கே யார் செய்ய போகிறாங்க? ஆளுங்கட்சி மேலே வந்து அழுத்தம் கொடுக்கணும், ப்ரெஷர் கொடுக்கணும். அதை வந்து இன்றைக்கி அதிமுகவும் செய்யறதில்ல, பாஜகவும் செய்யறதில்ல. அதை செஞ்சிட்டு இருந்த ஒரே நபர் யார் அப்படின்னா அண்ணாமலை மட்டும்தான். அண்ணாமலை இருந்தால் அதிமுக ப்ளஸ் பாஜக கூட்டணி வந்து ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்னு இவங்க பயப்படுறாங்க. ஆனால் அதற்கு பிறகும் அண்ணாமலை திட்டி வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காரு.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் Ideaman Mahadevan அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய்.
அண்ணாமலை அவர்கள் தமிழகத்தில் பாஜக தலைவராக இருந்தபோது மீடியா வெளிச்சத்தோடயே இருந்தார். டெய்லி ஒரு பிரஸ் மீட்டு, ஏதோ ஒரு நிகழ்ச்சி அந்த மாதிரியே இருந்தது. தமிழக மக்களால் டெய்லி பார்க்கக்கூடிய ஒரு நபராக இருந்தார். ஆனா இப்போது தலைவர் பதவியிலிருந்து மாற்றப்பட்ட பிறகு கட்சியிலிருந்து ஓர ஒதுங்கி இருக்கிறாரோ அப்படின்ற ஒரு கேள்வியும் சமூக வலைதளங்கள்ல சிலர் வந்து அரசியல் விமர்சகர் எல்லாம் வச்சிட்டு இருக்காங்க. இதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க? ஏன்னா இவர் வந்து மாநில தலைவராக இருந்து மாற்றப்பட்ட பின்பு இவர் இமயமலை சென்று இருந்தார். இதை தொடர்ந்து பல பெருசா நம்மளும் பாக்குறோம், பிரஸ் மீட் அதெல்லாம் எதுவுமே கொடுக்கறது இல்லை. இதெல்லாம் நீங்க எப்படி ஜி பாத்துட்டு?
இல்லை, அவர் மாநில தலைவராக அந்த தலைவர் பதவியிலேருந்து வெளியில் வந்ததுக்கப்புறமா நான் எதிர்பார்த்தது என்ன அப்படின்னா வந்து ஒரு ஆக்டிவ் அரசியல், நார்மலாக வந்து மற்றவர்கள் மாதிரி வந்து அரசியல் பண்ணிக்கிட்டு இருப்பார் அப்படின்னு நினச்சேன். அது போக வந்து அவருக்கு வேறு பொறுப்புகள் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி நிறைய நம்ம பேசிகிட்டு இருந்தோம். மத்திய அமைச்சராவாரா, இல்லை இணையமைச்சராவாரா, இல்லை தேசிய பொறுப்பு அவருக்கு கொடுக்கப்படுமா, இந்த மாதிரி நிறைய வதந்திகள் வந்து நம்ம தொடர்ச்சியாக வந்து நம்மளே வந்து நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் அந்த மாதிரி எந்த பொறுப்பும் இல்லாமல் அவரும் வந்து இந்த தமிழக அரசியலில் வந்து அதை பற்றி எதுவுமே பேசாமல் இதுலேருந்து ஒதுங்கின மாதிரி அவர் இமயமலை போனார். அதற்கு பிறகு வந்து அமெரிக்கா போயிட்டு வந்தார். ஸோ இந்த இதெல்லாம் நடந்தது நடக்கிறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன் மந்த்து பக்கம் ஆயிடுச்சு. ஸோ அந்த ஒன் மந்தில் வந்து தமிழக பாஜகவில் வந்து கொஞ்சம் கூட சத்தமே இல்லாத ஒரு நிலைமைக்கு போயிடுச்சு. இப்போ நம்மலாம் வந்து பாஜகவை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்மளுக்கே வந்து கட்சியில் என்ன நடக்குது, அவங்க என்ன செய்ய போகிறாங்க. நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா இந்த தினசரி ஆக்டிவ் பாலிட்டிக்ஸ். இப்போ நீங்களே சொன்னீங்க, திரு அண்ணாமலை அவர்கள் தலைவராக இருக்கிறம்போது தினசரி வந்து ப்ரெஸ் மீட் வைப்பார் அப்படிங்கிறது. அந்த ப்ரெஸ் மீட் வந்து எவ்வளோ வந்து இம்பேக்ட்ஃபுல் அப்படிங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். அவர் ப்ரெஸ் மீட் மட்டும் வைக்கல, அந்த ப்ரெஸ் மீட்டில் என்ன பேசுகிறாரு, தினசரி திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய அவலங்களை பற்றி அவர் பேசுவார். திமுக ஆட்சியுடைய அலங்கோலங்கள், அதிகார துஷ்பிரயோகங்கள், இதை பற்றியும் வந்து அவர் பேசுவார். ப்ளஸ் திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய ஊழல்கள், அந்த திமுக ஆட்சியில் அமைச்சர்கள் மற்றும் திமுகவினருடைய அத்துமீறல்கள், இது எல்லாத்தையும் பற்றி அவர் பேசுவார். ப்ளஸ் திமுக வந்து பாஜக மேலே வைக்கக்கூடிய, அதாவது மத்திய அரசு வைக்கக்கூடிய, அவங்க மேலே வைக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டுகளுக்கு தெளிவாக ஆதாரப்பூர்வமாக டேட்டாவோட பின் பாயிண்ட்டாக வந்து பதில் சொல்லுவார்.
ஸோ இது வந்து எல்லாமே வந்து தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருந்தது. அதனால தான் வந்து பாஜக மேலே இருந்த இருக்கக்கூடிய அந்த வெறுப்பு மனநிலை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கம்மியானதுக்கு காரணமே வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலை தினசரி கொடுத்த அந்த ப்ரெஸ் மீட் தான். ஆனால் இன்றைக்கி வந்து அவர் தலைவர் பதவியிலேருந்து வெளியில் போனதுக்கப்புறமா நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து தலைவரானார். அவர் ஆரம்ப காலத்தில் அவர் தலைவர் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய மாவட்டங்களுக்கெல்லாம் விசிட் பண்ணார். அதையெல்லாம் நம்ம பார்த்தோம். அவரும் வந்து ஒரு ரெண்டு மூணு ப்ரெஸ் மீட்லாம் கொடுத்துருந்தாரு, நானும் ஃபாலோ பண்ணேன். ஆனால் அதுக்கப்புறமா வந்து அது ஒரு மிகப்பெரிய இடைவெளி ஆயிடுச்சு. இப்போ நம்மளுக்கு தேவை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த தினசரி ஆக்டிவ் பாலிடிக்ஸ், அதாவது அண்ணாமலை செய்து கொண்டிருந்த வேலையை இங்கே யார் செய்ய போகிறாங்க அப்படிங்கிறது தான் இங்கே ஒரு மிகப்பெரிய கேள்வி. ஸோ அதைத்தான் வந்து நம்ம திரும்ப கேட்டுகிட்டு இருக்கோம். ஏன்னா அந்த அது வந்து இல்லைங்கிற போது பார்த்தீங்க அப்படின்னா பாஜக அப்படிங்கிற கட்சி தமிழ்நாட்டில் இருக்கா, அவங்க என்ன தான் பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்கன்னு எதுவுமே வந்து மக்களுக்கு தெரியாமல் போயிடுது. அப்போ நீங்கள் வந்து அண்ணாமலை மூணு வருஷம் கஷ்டப்பட்டு இத்தனை தூரம் அலைஞ்சு தெரிஞ்சு எண்மண் எண் மக்கள் யாத்திரை போய் அத்தனை தொகுதிக்கும் போய் நடையாக நடந்து தினசரி ப்ரெஸ் மீட் கொடுத்து இவங்க கூடயெல்லாம் சண்டை போட்டு மூணு சதவீதம்லேருந்து பன்னெண்டு சதவீதம் வரைக்கும் கொண்டு வந்த ஓட் பேங்கை இவங்க என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிற அந்த பயம் தான் நம்மளுக்கு வருது.
அண்ணாமலை அவர்கள் வந்து மாநில தலைவராக இருந்தபோது திமுக திமுகவில் இருக்கக்கூடிய முக்கிய நபர்கள், அமைச்சர்கள், முதல்வர் கூட வந்து தூங்க முடியாம இருந்தது அவங்களால. ஏன் அப்படின்னா அண்ணாமலை அவர்கள் வந்து ஊழலை உடனுடனே வெளியே கொண்டு வந்துட்டு இருந்தாரு. ஆனா இப்போ மாநில தலைவரில் இருந்து மாற்றப்பட்ட பிறகு அவர் பெரிதாக எந்த ஒரு பிரஸ் மீட்டும் கொடுக்காததுனால ஸ்டாலின் அவர்களுக்கும் அவரோட அமைச்சரவைக்கும் ஒரு சின்ன ஒரு நிம்மதி இருக்கிற மாதிரி நமக்கு தெரியுது இல்லைங்களா?
அது சின்ன நிம்மதி இல்லை, அது ஒரு மிகப்பெரிய நிம்மதி. அது வந்து நம்ம ஒரு மிகப்பெரிய பிரச்சனையிலேருந்து வந்து ஸ்டாலின் வந்து விடுபட்ட மாதிரி அவர் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறத பார்க்குறோம் இல்லையா? அவர் தான் வந்து மேடை போட்டு சொல்கிறாரு, நான்காண்டு சாதனைகளை பார்த்து மக்களும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள், அதை பார்த்து நானும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. உண்மையிலேயே வந்து அவர் மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறத பார்த்து சந்தோஷமாக இல்லை, அண்ணாமலை இல்லாமல் பாஜக இருக்கே, தினசரி ப்ரெஸ் மீட்லாம் வைக்கிறது இல்லையே, தினசரி குற்றச்சாட்டுலாம் வைக்கிறது இல்லையே, அப்பாடா ஒரு நிம்மதிடா நம்மளுக்கு அப்படிங்கிறத நினச்சி அவர் கண்டிப்பாக சந்தோஷமாக இருப்பாருன்னு தான் நினைக்கிறேன் நான். ஏன்னா இதில் வந்து மிக முக்கியமான விஷயம், இப்போ அண்ணாமலை அவர்கள் தலைவர் பதவியிலேருந்து போனதுக்கப்புறமா நீங்கள் தமிழக அரசியலில் என்னவெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத பாருங்கள். முக்கியமாக வந்து திமுகவுக்கு எவ்வளவு பாதகமான விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத பாருங்கள். திமுகவோட சிட்டிங் அமைச்சர்கள் நிறைய பேரோட ஏற்கனவே அவங்க அந்த சொத்து குவிப்பு வழக்கில் வந்து விடுதலை ஆனது அத்தனையுமே ரத்து பண்ணியிருக்காங்க. Thangam Thennarasu, K K S S R Ramachandran, அதுக்கப்புறம் வந்து எம்ஆர்கே பன்னீர்செல்வம், பொன்முடி, இவங்க எல்லாருடைய முந்தைய வழக்குகளையும் வந்து பார்த்திங்கன்னா ரத்து பண்ணியிருக்காங்க. துரைமுருகன் மூத்த அமைச்சர், அவருடைய இரண்டு வழக்குகள் வந்து விடுதலை ரத்தாயிருக்கு. அந்த வழக்குகள் அத்தனையுமே வந்து ஆறு மாதத்தில் விசாரித்து தீர்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அவங்க. ஸோ ஆனால் இந்த விஷயத்தையெல்லாம் வந்து அதிமுகவும் பெருசாக எடுக்கலை, பாஜகவும் பெருசாக எடுக்கலை.
இது வந்து லட்டு மாதிரி விஷயம். திமுக, அதாவது ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய கட்சி திமுகவுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய ஒரு நெரேட்டிவை நம்மளால் செட் பண்ணியிருக்க முடியும், மிகப்பெரிய அழுத்தத்தை உண்டு பண்ணியிருக்க முடியும். இப்போ இவங்களுடைய எப்படி வந்து செந்தில் பாலாஜியுடைய பதவியை வந்து அமைச்சர் பதவியை வந்து காலி பண்ணோமோ அதே மாதிரி இவங்களுக்கும் வந்து ஒரு அழுத்தத்தை கொடுத்துருக்கலாம். அதற்கு வந்து திமுக எந்த விதமான பதிலும் சொல்லாமல் அப்படியே கடந்து போக விட்டுட்டாங்க. ஒரு ஃப்ரீ ஹேண்டு கொடுத்துட்டாங்க திமுகவுக்கு. அதுதான் வந்து இங்கே பிரச்சனை. இப்போ இந்த செய்தியே வந்து எத்தனை பேரை போய் சேர்ந்துருக்கு அப்படிங்கிறதே நம்மளுக்கு தெரியல. இப்போ நம்ம தினசரி பேப்பர் பார்க்குறோம், டிவி பார்க்குறோம், அதனால் நிறைய தெரிஞ்சிருக்கு. ஆனால் நிறைய பேருக்கு வந்து அண்ணாமலை மாதிரியான அரசியல்வாதிகள் வந்து தினசரி ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறது தான் தகவல். அந்த தகவல் தான் அவங்க எடுத்துப்பாங்க. அவங்க ஆளுங்கட்சியாக இருக்கட்டும் எதிர்கட்சியாக இருக்கட்டும், இந்த விஷயத்தில் அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது எல்லாத்தையுமே அவங்க வந்து நோட் பண்ணுவாங்க. அதில் சில முக்கியமான விஷயங்களை சொல்கிறதுக்கு கூட இன்றைக்கி ஆள் இல்லை. அந்த ஆளுங்கட்சி மேலே வந்து அழுத்தம் கொடுக்கணும், ப்ரெஷர் கொடுக்கணும். அதை வந்து இன்றைக்கி அதிமுகவும் செய்யறதில்லை, பாஜகவும் செய்யறதில்லை. அதை செஞ்சிட்டு இருந்த ஒரே நபர் யார் அப்படின்னா அண்ணாமலை மட்டும்தான். அது எப்போ நம்மளுக்கு இப்போ தான் தெரியுது, அவருடைய அருமை நம்மளுக்கு இப்போ தான் புரியுது. அவர் இருந்தபோது எப்படி இருந்தது அரசியல் களம், இப்போ எப்படி இருக்குது, ஒன்றுமே இல்லாமல் சவசவான்னு என்ன நடக்குதுன்னே தெரியாமல் ஆளாளுக்கு ஒவ்வொரு பக்கம் போயிட்டு இருக்காங்களே அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம்தான் வந்து நம்மளுக்கு வருத்தமாக இருக்குது.
மீண்டும் தலைவராக அண்ணாமலை அவர்கள் வந்து வருவாரா? ஏன் அப்படின்னா அந்த கட்சியினரே சிலர் வந்து சொல்றாங்க, இந்த தேர்தல் முடிந்த பிறகு அண்ணாமலை அவர்கள் மீண்டும் தலைவராக வருவார் அப்படின்னு கூட சொல்லப்படுது. நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க? அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து சவுக்கு சங்கர் என்ற ஒரு நபர் வந்து வந்து டார்கெட் செய்து சில விமர்சனங்கள்லாம் முன் வச்சிட்டு இருக்காரு, எதிர்த்து வருகிறார். இதெல்லாம் நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
இல்லை, அது வந்து இப்போ அமெரிக்கா போயிட்டு வந்ததுக்கப்புறமா திரு அண்ணாமலை அவர்கள் ஒரே ஒரு ப்ரெஸ் மீட்டு தான் கொடுத்துருந்தார். அது என்னென்னா, ஈரோடு பக்கத்தில் வந்து சிவகிரியில் வந்து ஒரு வயதான தம்பதியர் வந்து கொலை செய்யப்பட்டாங்க. அது வந்து கொங்கு மண்டலத்தில் தொடர்ச்சியாக வந்து அதே பேட்டர்னில் வந்து கொலை நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறதுனால அந்த அவருடைய அவங்களுடைய வீட்டுக்கு போய் அவர் வந்து ஆறுதல் சொல்லியிருந்தார். ப்ளஸ் சிவகிரியில் வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. மொடக்குறிச்சி தொகுதி எம்எல்ஏ அவங்க தான் வந்து அந்த ஆர்ப்பாட்டம் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கிட்டு அந்த இடத்துல தான் வந்து ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. ரொம்ப நாளைக்கு அப்புறமா வந்து அதுதான் ஃபஸ்ட்டு ப்ரெஸ் மீட். அதில் தான் வந்து அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நாங்கள் வந்து இருபதாம் தேதி வரைக்கும் பார்ப்போம், இருபதாம் தேதி வரைக்கும் அரசாங்கத்துக்கு வந்து டைம் கொடுக்குறோம், அதற்குள்ளே வந்து குற்றவாளிகளை அவங்க கைது செய்யலை அப்படின்னா இருபதாம் தேதியிலேருந்து நாங்கள் தொடர் உண்ணாவிரதம் இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி ப்ரெஸ் மீட்டில் அனௌன்ஸ் பண்ணுறாரு. ஸோ அந்த ப்ரெஸ் மீட்டு பார்த்த உடனேவே நிறைய பாஜகவினருக்கு வந்து ஒரு உற்சாகம் வந்தது. ஏன்னா நான் இப்போ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வந்து யார் என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு எதுவுமே தெரியாமல் ஒரு இலக்கில்லாமல் பாஜக வந்து தமிழக பாஜக வந்து போயிட்டுருக்கிற போது டக்குன்னு வந்து ஒரு பத்து நாள், இந்த பத்து நாளைக்குள்ளே இதை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி திரு அண்ணாமலை அவர்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி வேறு யாரும் பண்ணுறதில்ல. ஸோ அதை வந்து அவர் பண்ணிட்டாரு அப்படின்னு எல்லாருமே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தோம். பட் ஆனால் அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் தொடர்ச்சியாக கேப்பு தான் இருக்குது. எனக்கு என்னென்னா, அண்ணாமலையை வந்து தலைவராக இருக்கிற போது பார்த்தீங்க அப்படின்னா தமிழிசை சவுந்தரராஜன் ஆகட்டும், இல்லை ராம ஸ்ரீனிவாசன் அவர்கள், இல்லை வந்து வானதி ஸ்ரீனிவாசன், இவங்க எல்லாருமே வந்து தொடர்ச்சியாக ப்ரெஸ் மீட் கொடுத்துட்டே இருப்பாங்க. அதில் வந்து நிறைய விஷயங்கள் என்னென்னா, அண்ணாமலை அவர்கள் பேசுகிறதுக்கு நேர் எதிரான சில விஷயங்களையும் அவங்க வந்து ப்ரெஸ் மீட்டில் பேசுவாங்க. கூட்டணியை வந்து தேசிய தலைமை தான் முடிவு பண்ணோம், இங்கே வந்து வேட்பாளர் யார் அப்படிங்கிறது எல்லாம் வந்து நாங்கள் மேலே தான் முடிவு பண்ணுவோம் அப்படிங்கிற, அதாவது மாநில தலைவருக்கு ஒன்றும் அதிகாரம் இல்லை, தேசிய தலைமை தான் எல்லாம் பண்ணோம், அந்த மாதிரி வந்து சில விஷயங்களை அவங்க பேசுவாங்க. இப்போ என்னுடைய பார்வை என்ன அப்படின்னா, இப்போ நயினார் நாகேந்திரன் அவர்கள் தல தலைவராக இருந்தாலுமே அன்னைக்கு எப்படி வந்து தமிழிசை, வானதி ச சீனிவாசன் அவர்கள் இவங்கெல்லாம் வந்து ப்ரெஸ் மீட் வச்சாங்களோ அதே மாதிரி தினசரி வந்து திரு அண்ணாமலை அவர்களும் ப்ரெஸ் மீட் வச்சுட்டு போகலாமே. எனக்கு அதுதான் வந்து நான் கேட்குறது. ப்ளஸ் கூட்டணி எப்படி வந்தாலுமே வந்து அண்ணாமலை அவர்கள் ப்ரெஸ் மீட் வச்சாங்கன்னா அவர்கிட்ட கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான கேள்வி வந்து இந்த கூட்டணியை பற்றி கேட்பாங்க, அதிமுகவோட கூட்டணியை பற்றி கேட்பாங்க. ஏன்னா அவர் தான் வந்து இந்த கூட்டணியை வந்து முழுமையாக வந்து எதிர்த்துட்டு இருந்தார். ஸோ அதனால் கண்டிப்பாக அவர்கிட்ட அந்த கேள்வி கேட்பாங்க. அந்த கேள்வி கேட்குறம்போது அதை வந்து தலைவர் பதில் சொல்லுவாருங்க அப்படின்னு சொல்லிட்டு தாராளமாக அவருக்கு அவர் வந்து கடந்து போகலாம். மற்ற விஷயங்களை எல்லாம் பற்றி அவர் வந்து ப்ரெஸ் மீட்டில் பேசலாம் அப்படிங்கிறது தான் நான் வந்து யோசித்தேன். ஏன்னா இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா ஒரு ஆக்டிவ் அந்த அரசியலை வந்து அண்ணாமலை அவர்கள் முன்னெடுத்துட்டு போவார், கட்சி வந்து ஆக்டிவாக இருக்கும், திமுகவுக்கு வந்து ஒரு டஃப் கொடுக்குற வேலையை வந்து திரு அண்ணாமலை அவர்கள் பண்ணிக்கிட்டு இருப்பார். ஸோ அந்த பக்கம் வந்து திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் அவர் தலைவர் பதவியை அவருடைய வேலையை வந்து அவர் பார்த்துக்கிட்டோம் அப்படிங்க. அந்த மாதிரி வந்து இவங்க அந்த வேலையை பிரிச்சுக்கிட்டாங்க அப்படின்னா கட்சிக்கும் நல்லது, திரு அண்ணாமலை அவர்களுக்கும் நல்லது, நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கும் நல்லது. ஸோ ஏன்னா அந்த மாதிரி இருந்தால் தான், ஆக்டிவாக இருந்தால் மட்டும்தான் ஏற்கனவே வாங்கின ஓட்டுக்களை நம்மளால் தக்க வைக்க முடியும். அதுதான் வந்து இம்பார்ட்டண்ட்டான விஷயம். ஸோ இதில் வந்து சவுக்கு சங்கர் எங்கே வர அப்படி அப்படின்னா, அந்த ப்ரெஸ் மீட்டில் வந்து இதே மாதிரி நான் சொன்ன மாதிரி கூட்டணியை பற்றி கேள்வி கேட்குற போது அதுக்கு வந்து திரு அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இங்கே பாருங்கள், திமுகவை வீழ்த்த வேண்டும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தில் நீங்கள்லாம் கூட்டணி சேர்ந்துருக்கோம், நம்மளாம் கூட்டணி சேர்ந்துருக்கோம், ஓகே. ஆனால் மக்கள் வந்து இப்போ அதுக்கும் மேலே என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். மக்கள் வந்து நம்மக்கிட்ட வந்து ஒரு விஷன் எதிர்பார்க்குறாங்க. திமுகவை வீட்டுக்கு அனுப்பணும், சரி, வீட்டுக்கு அனுப்பிச்சு நீங்கள் என்ன வந்து வந்து என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிற அந்த கேள்வி மக்கள்கிட்ட இருக்குது அப்படிங்கிற மாதிரி திரு அண்ணாமலை அவர்கள் பேசியிருந்தார். ஸோ அந்த விஷயத்தை தான் சவுக்கு சங்கர் எடுத்து அதை பிக்கப் பண்ணி இதை வந்து எப்படி அண்ணாமலை பேசலாம்? அண்ணாமலை என்ன மாநில தலைவரா? இவர் வந்து உண்ணாவிரதம் இருக்க போகிறேன்னு எப்படி வந்து அண்ணாமலை சொல்லலாம்? அது வந்து மாநில தலைவருக்கு தெரியுமா? அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நாளே ட்வீட் போட்டார். அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவரோட வீடியோவில் வந்து அண்ணாமலையை டார்கெட் பண்ணி அவருடைய பர்சனல்லாம் பேசி ஏகப்பட்ட விஷயம் பண்ணியிருக்காரு. எதுக்கு வந்து இதெல்லாம் அண்ணாமலையை டார்கெட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இவங்களுடைய பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை இருந்தால் அதிமுக ப்ளஸ் பாஜக கூட்டணி வந்து ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்னு இவங்க பயப்படுறாங்க. அதிமுகவுடைய அடிவருடியாகத்தான் இன்றைக்கி வந்து சவுக்கு சங்கர் இப்போ வீடியோலாம் போட்டுட்ருக்காரு, இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு. பட் அவங்க பேசுகிறதும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப தரக்குறைவான விமர்சனம் தான் வச்சுக்கிட்டு இருக்காரு. அண்ணாமலையுடைய உழைப்பு, அண்ணாமலையுடைய இந்த பயணம், இது எல்லாத்தையுமே வந்து ரொம்ப தவறாக தான் பேசிகிட்டு இருக்காரு. அது அது வந்து அவருக்கு அந்த வீடியோவுக்கு கீழே அவருக்கு வந்த கமெண்ட்டே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப எப்போவுமே வந்து சவுக்கு சங்கர் வீடியோவுக்கு பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் தான் வரும். ஏன்னா அவர் திமுகவை அதிகமாக திட்டுறாரு அப்படிங்கிறதுனால நிறைய பேர் வந்து பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் தான் போடுவாங்க. ஆனால் இந்த பர்டிகுலர் வீடியோவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான நெகட்டிவ் கமெண்ட்ஸ். ஆனால் அதற்கு பிறகும் அண்ணாமலை திட்டி வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அது என்ன பின்னாடி என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும்.
இதுல நம்ம குறிப்பாக நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா ஜி, அந்த கட்சியினரே பிஜேபியினரே என்ன சொல்றாங்கன்னா, இந்த தேர்தல் முடிந்த பின்னர் மீண்டும் தலைவராக அண்ணாமலை அவர்களே வருவார் அப்படின்னு கூட சொல்லிட்டு இருக்காங்க. இதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறமா தலைவராகாரு அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம இப்போவே டிசைட் பண்ண முடியாது. ஏன்னா இப்போவே வந்து அவருக்கு அவர் ஏன் வந்து தலைவர் பதவியிலேருந்து நீக்கினாங்க அப்படிங்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து முழுமையான பதில் இல்லை. ப்ளஸ் அவருக்கு வந்து நாங்கள் அவரை வந்து பயன்படுத்திக்குவோம்னு சொல்லி திரு அமித்ஷா அவர்கள் ஒரு வாக்குறுதி கொடுத்துருந்தார். அதற்கு வந்து தேசிய தலைமை என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி நம்மளுக்கு எதுவுமே தெரியல. ப்ளஸ் தேர்தல் வரும்போது திரு அண்ணாமலை அவர்கள் வேட்பாளராக நிற்பாரா அப்படிங்கிறதே வந்து ஒரு மிகப்பெரிய கேள்வி. வேட்பாளராக நின்னாங்க அப்படின்னா அதிமுக வந்து அவரை ஜெயிக்க வைப்பாங்களா அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அதெல்லாம் அது மாதிரி நிறைய சிக்கல்கள் இருக்குது. தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறமா ரிசல்ட் எப்படி வரும்னு தெரியாது. ஒருவேளை அண்ணாமலை அவர்கள் சொன்ன மாதிரி வந்து ஒரு கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற மாதிரி வந்தது அப்படின்னா அந்த நேரத்தில் திரு அண்ணாமலை அவர்களும் எம்எல்ஏவாக இருந்தார் அப்படின்னா அப்போது கதையே வேறு, அப்போ நம்மளுடைய டிஸ்கஷனே வேறையாக இருக்கும். ஸோ அதனால் வந்து இதெல்லாம் வந்து ரொம்ப டூ ஏர்லி. தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறமா என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம இப்போ பேசியெல்லாம் பிரயோஜனம் இல்லை. அதுக்கு நடுவில் பேசுகிறதுக்கு எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஸோ அதனால் அதெல்லாம் தேவையில்லாத சர்ச்சைகள் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி. Thank you.